உரிமைக்குரல் நேயர்களுக்கு வணக்கம். மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போன்ற எழுச்சி பயணத்துல 56வது நாளான இன்னைக்கு திண்டுக்கல் மற்றும் கரூர் மாவட்டங்களுக்கு செல்ல இருக்கிறாரு புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி. தன்னோட எழுச்சி பயணத்தை மாலை 4 மணிக்கு ஆரம்பிக்க கூட எடப்பாடியார் திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பைபாஸ் சாலை பக்கத்துல தொடர்ந்து கரூர் மாவட்டத்துக்குட்பட்ட கரூர் பேருந்து நிலையம் அருகிலையும் மக்களை சந்திச்சு எழுச்சியுரையாற்ற இருக்கிறாரு. வட தமிழகம், தென் தமிழகம் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு முழுக்க தொடர்ந்து 55 நாட்களா சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொண்டுட்டு வராரு எடப்பாடியார். இதுவரைக்கும் 158 சட்டமன்ற தொகுதிகள்ல மக்களை சந்திச்சு மக்களோட வாழ்வாதார பிரச்சனைகள் மற்றும் கோரிக்கைகளை கேட்டுட்டு இருக்காரு. எடப்பாடி பழனிசாமியோட இந்த சுற்றுப்பயணம் அதிமுகவுக்கு மிகப்பெரிய உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கு. எதிர்க்கட்சிகள் முன்வச்ச பல விமர்சனங்களை இந்த சுற்றுப்பயணம் மூலமா உடைச்சிருந்திருக்காரு. இது தங்களோட பெரிய வெற்றியா பாக்குறாங்க அதிமுக இருக்கவங்க. இந்த வெற்றி 2026 சட்டமன்ற தேர்தலை நிச்சயம் தமிழ்நாட்டுல எதிரொலிக்கணும். மாற்றத்தை நோக்கி மக்கள் நம்பிக்கையோட காத்திருக்காங்க. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.